ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம மொட்டை மாடியில் பாவக்காய் செடி போட்டிருக்கோம். இதான் ஃபஸ்ட் டைமு. 1, இது 2, இது 3, இங்கே 4. இது எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் வந்து பந்தல் போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள், இதான் குட்டி குட்டியாக வர ஆரம்பிச்சிருக்கு. நிறைய பூ இருக்குது. இதோ இங்கெல்லாம் இருக்கு பாருங்கள். ஒரு 4 தொட்டி வச்சுருக்கோம். 4 தொட்டிலேருந்து அப்படியே படர விட்ருக்கேன். இங்கே பாருங்கள், இது 3வது. அப்படியே திக் பந்தலில் விடுவோம். அது குட்டியாக வர்றாங்க. பாருங்க, கொஞ்சம் பெருசாகவே இருக்குது. இது 4. இதோ பாருங்க, இது வந்து வீட்டுக்கு பாவக்காய் பொரியலுக்கு வாங்கினதில் பழுத்த பாவக்காவை எடுத்து அதை விதை போட்டு இது பாருங்க, அப்படியே மறைஞ்சிருக்காங்க. இந்த பக்கம் போ. ஓ இதான் நம்ம வீட்டு மாடி தோட்டத்தில் இருக்கிற பாவக்காய் கொடி. இன்னும் வந்து பெரிய பாவக்காய் விதை போட்டிருக்கேன். அதோடு சேர்த்து இதையும் ஜாயின் பண்ணி விட்டுறலான்னு பார்க்குறேன். இதெல்லாம் நான் வச்சுருக்கேன். இது வீடியோ லென்த்தாக போகும். அதுக்கப்புறம் நான் என்ன வச்சுருக்கேன்னு சொல்கிறேன். இங்கே 2 இருக்குது. இங்கே மணி பிளான்ட் இருக்குது. பாய்.